அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புது வருடம் தொடங்க போகுது. அதாவது ஒவ்வொரு வருடம் தொடங்கும் போதுமே நம்மளுடைய ராசிக்கான பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நம்ம முக்கியமாக கருதுறோங்க. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தற்போது நிறைய பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்தது எந்த மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் இனி உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு 2025ஆம் ஆண்டு உங்களுடைய லட்சியமாக என்ன நினைக்கிறீங்க, இந்த வருடம் எனக்கு என்ன இது நிறைவேறணும் அப்படின்னு என்ன விஷயத்தை நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தாண்டு பிறப்பதற்கு இன்னும் சில நாட்கள் தாங்க இருக்குது. இந்த நேரத்தில் நாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்கள் நிறைய தொழில் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அதாவது வேலைகளில் மிகுந்த அலைச்சலை பார்த்துப்பீங்க. அதே போல் வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு தொழில் ஸ்தானத்தில் அசாதாரண வெற்றியை உங்களுக்கு கொடுக்க போகுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு நிலையான வேலை அமையும். அடுத்த 2 ஆண்டுகளுக்கு உங்களை யாராலும் அசைச்சிக்கவே முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையில் சேர்ந்தால் பணம் சேரும். பணத்தால் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதே போல் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேமித்து வைக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே போல் தொழில் ஸ்தானம் என்பது 10ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானம் வந்து 10ஆம் இடத்துல சேருது. 10ஆம் இடத்துக்கு உரிய காரகத்துவம் சனியாக இருக்குது. அந்த சனி கர்மாவுக்கான காரகமாக இருக்குது. அந்த சனி விரயஸ்தானத்தில் 12 இடத்துல அமருது. உங்களுடைய ராசி லக்னத்தில் இருந்து பார்க்கும்போது தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சிறிய கடை வைத்திருந்தீங்க அப்படின்னா அதனுடைய கிளைகளை விரிவுபடுத்த உங்களுக்கு தோன்றும். மேலும் அனைத்து தொழில்களையும் விரிவுபடுத்த வேண்டும் என்று தோன்றும். உங்களுக்கு நிச்சயமாக அந்த எண்ணங்கள் கை கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்கள் தைரியமாக நீங்கள் லோன் வாங்கி கூட தொழிலை விரிவுபடுத்தலாம். கண்டிப்பாக நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் மாமியாரின் உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துறது உங்களுக்கு நல்லது. தர்ம திரிகோணத்தில் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ராகு வந்து அமர்ந்திருக்காரு. அப்பாவுடைய பாட்டனார் அல்லது தந்தையினுடைய உடல் நலனில் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக அடுத்த 6 மாதத்துக்குள்ள ஏதாவது ஒரு பெரிய வெளிநாடுகளுக்கோ அல்லது வெளி விஷயங்களில் பங்கு கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது.
குருவினுடைய பார்வை 5ஆம் இடத்துல துலாமல் விழுவதால ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது ஆண் குழந்தை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடத்தில் ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீண்ட நாட்களாக குழந்தை வரத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நற்செய்திகள் வந்து சேரும். திருமண வரன்கள் கைக்கூடி வரும். வீட்டில் அனைத்து சுபகாரியங்களும் தொடர்ந்து வேக வேகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எதிர்பாராத சங்கடங்கள்ல இருந்து எல்லாம் வெளிவரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். இவ்வளவு நாள் செய்த தவறுகளுக்கு என்ன காரணம் என்றே தெரியாமல் இருந்தவங்களுக்கு இனி அனைத்துமே தெரிய வரும். 9, 3க்கு உரிய பாவங்களில் ராகு கேது உட்காரும் போது மதிநுட்பம் அதிகரிக்கும். அதனால் தவறு நேரலாம். இடங்களில் நீங்கள் தவறு நேரக்கூடிய இடங்களை கண்டறிவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. 3ஆம் இடம் என்பது மூக்கு, தொண்டை, வாயை குறிக்குது. அதில் கேது உட்காரும் போது இடது காது தொடர்பான பாதிப்புகள் வரக்கூடும். தொட்டது துலங்கக்கூடிய ஆண்டா உங்களுக்கு இந்த வருடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இனி நீங்கள் எல்லாமே சிறப்பாக உயர்நிலையில தான் செய்து முடிப்பீங்க. சனியினுடைய மாற்றம் சூப்பராக இருக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. சனியினுடைய பார்வை பலம் 3, 7, 10க்கு உரிய பாவங்களில் வேலை செய்யும். இப்போது சனி 3, 6, 10 உட்காரும் போது அபரிவிதமான வெற்றியை கொடுக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டு 10ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறதால அருமையான ஆண்டாக இருக்கும். தைரியமாக அனைத்தையும் நீங்கள் செய்ய முடியும். மிதுனராசிக்காரர்களுக்கு நரம்பு பாதிப்பு, தோல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொழிலில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி காலபூஷனுக்கு 12ஆம் வீடு, மிதுனத்தில் இருந்து பார்த்தா 10ஆம் வீடு. மேலும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் அதிகமாக ஆர்வம் கொண்டிருப்பீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு தவறு கிடையாதுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு விதத்தில் இருக்கக்கூடிய பலன் உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கு ஆகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு பலன்கள் எப்படியெல்லாம் அமைந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வெளிநாடுகள் தொடர்புடைய வங்கி பணிகளில் இருக்கிறவங்க, குழந்தைகள் தொடர்பான பணியில் இருக்கிறவங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக தான் இருக்கும். சரி, மாணவர்களுக்கு அடுத்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்தில் குரு வரும்போது புதனுடைய வீட்டில் அப்படின்னு பார்க்கும்போது இருக்கும்போது புக்தி கூர்மை அதிகரிக்கும். குருவினுடைய உபதேசங்களை வாங்கி கொள்வது உங்களுக்கு நல்லது. எந்த விஷயத்த குரு சொன்னாலும் கூட பதிவு செய்து கொள்வது உங்களுக்கு நல்லது. மாணவர்களுக்கு குரு லக்னத்தில் ராசி வர்றதால பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இரவு நேரத்தில் படிக்கிறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, இந்த வருடத்தில் உங்களுக்கு பரிகாரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவாயூருக்கு சென்று நெய்தானம் செய்வது உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள், கிருஷ்ணர் கோவிலில் பசு நெய் தானம் செய்வது நல்லது. ரொம்ப பெரிய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்று தெரியாமல் இருந்தால் புதன்கிழமைகளில் ஒரு வேளை மட்டும் சாப்பிடலாம். மேலும் உபவாசம் இருந்து பெருமாளை வழிபட்டால் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மேலும் 100% 90% மிதுன ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை பெறுவாங்க அப்படின்னு மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுடைய ராசிக்கு சனி பெயர்ச்சி மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க போகிறார் அப்படின்னே சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே தேவைப்படுகிறது என்று மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். திடீர் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் கல்வியிலையும் ரொம்பவே சிறப்பான வெற்றியை பெறக்கூடிய வருடமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வகையில் தங்களுடைய வேலை, சொந்த தொழிலில் சிறப்பான வெற்றியை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த கடந்த வருடத்துலலாம் நீங்கள் எவ்வளவோ வேலை செஞ்சும் அந்த வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் சரி செய்யக்கூடியதாக இருக்குது. உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துறது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. குறிப்பாக செப்டம்பர் மாதம் முதல் உடல்நல பாதிப்புகள் உங்களுக்கு சிறிது சிறிதாக இருக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிகமான பலன், அதிகமான ஒரு கவனம் இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில், இந்த வருடத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் உழைப்பு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்கும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய வீண் பேச்சால மன வருத்தம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கள் வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது ரொம்பவே நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர் வெளியூர் பயணம் செல்வாங்க. எதிர்பாலினத்தருடன் பழகும் போது கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினாங்க அப்படின்னா நீங்கள் அதை கண்டுக்காமல் ஒதுங்கி போகிறது உங்களுக்கு நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமையில பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்குவது வாழ்க்கையில மிக பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி 12 ராசிகளில் மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டுல இது போன்ற பலன்கள் அமைகிறது என்று சொல்றாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மிதுனராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நாம் பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.